விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவன நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் ஆறுபடைவீடு பொறியியல் கல்லூரியின் 21ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் பு. செல்வகுமார் வரவேற்புரையும் ஆண்டறிக்கையும் வாசித்தார். பேராசிரியர் பி. எஸ். பாலகணபதி, துணை இயக்குனர், மேலாண்மை துறையின் ஆண்டறிக்கை வாசித்தார். விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனம் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் டாக்டர் அனுராதா கணேசன் அவர்கள் தலைமை உரையாற்றினர். பல்கலைக்கழகத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர் திரு து. சுரேஷ் சாமுவேல் அவர்கள் விழாவில் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். முனைவர் எல். பிரபு, துணை முதல்வர் அவர்கள் சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்து வைத்தனர். திரு எஸ். ஆர். காந்தி, IRPFS, இயக்குனர், கலை மற்றும் கலாச்சாரத்துறை, tamilnadu அரசு அவர்கள் பட்டமளிப்பு விழா உரை நல்கினார். உயர்கல்வியின் முக்கியத்துவத்தையும் நாட்டு வளர்ச்சியில் மாணவர்களின் பங்களிப்பையும் பற்றியும் அவர் பேசினார். முனைவர் எஸ். பி. சங்கீதா, துணை முதல்வர் அவர்கள் சிறப்பு பரிசு பெறும் மாணவர்களை அறிவித்தார். கல்லூரி தேர்வுகளில் முதன்மை இடம் பெற்ற இளங்கலை உயிரிய மருத்துவ பொறியியல் பிரிவு மாணவி செல்வி ஆர். மீனா ஜெயஸ்ரீக்கு டாக்டர் ஏ. சண்முகசுந்தரம் தங்கப்பதக்கம் விருது அளிக்கப்பட்டது. மேலும் பல்கலைக்கழக அளவில் சாதனை புரிந்த 30 மாணாக்கர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. சுமார் 500 மாணவர்கள் இவ்விழாவில் பங்கேற்று பட்டம் பெற்றனர். மாணவர்களும் பெற்றோர்களும் தங்கள் வாழ்வின் வளர்ச்சி மிகவும் உதவி புரிந்த கல்லூரியின் நிர்வாகத்திற்கு, ஆசிரிய பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை முனைவர் ஆர். மோகனப்பிரியா மற்றும் பேராசிரியர்கள், அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.